Thirukural படிக்கிறீங்க அப்படின்னா ஒன்று உங்களுக்கு புலப்படும். என்ன அப்படின்னா, திருவள்ளுவர் ஒரு யதார்த்தவாதி. அதாவது நம்முடைய வாழ்க்கையில எதையெல்லாம் பின்பற்ற முடியுமோ அதைத்தான் மிகுதியாக வலியுறுத்துவார். எதெல்லாம் ரொம்ப கடினமா இருக்கோ பின்பற்ற முடியாததோ அதை ரொம்ப வலியுறுத்த மாட்டார். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்க. நம்ம வாழ்க்கையில சொல்றோம் பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றோம். எல்லாரும் பொதுவா சொல்றது பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு. ஆனா அதை பின்பற்றுவது மிக கடினம் இல்லையா? ஆனா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க, பொய் சொல்லக்கூடாதுதான். ஆனா ஒரு இடத்துல ஒரு நல்லது நடக்கு அப்படின்னா அந்த இடத்துல நீங்க ஒரு சிறு பொய் சொல்லலாம், அது கூட பொய் ஆகாது, அது வாய்மையோட ஒரு பகுதி தான் அப்படிங்கிறார். இப்ப பாருங்க, ஒரு நல்லவர், ஏழை எளியவர்களுக்கெல்லாம் வாரி கொடுக்கக்கூடிய ஒரு வள்ளல், திடீர்னு பார்த்தா அந்த ஊர்ல மிகப்பெரிய நல்லவர், திடீர்னு பார்த்தா ஒரு 10 பேர் கொலை கருவிகளோட அவரை துரத்தி கொண்டு வர்றாங்க. அவர் உங்களுக்கு பக்கத்துல வந்து ஒரு இடத்துல ஒளிந்து கொள்கிறார். அந்த 10 பேரும் துரத்தி கொண்டு வருகிற அந்த 10 பேரும் உங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க, அவர் எங்க இருக்கிறாரு பாத்தீங்களா அப்படின்னு. நீங்க அந்த இடத்துல இல்லைங்க, உலகத்துல உண்மைதான் பேசணும், பொய் பேசக்கூடாது, அதனால அவர் இங்கதான் ஒளிந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை விட தீங்கு கேடு வேற எதுவும் இருக்க முடியாது. அந்த இடத்துல நீங்க ஒரு சிறு பொய் சொல்லி அந்த நல்லவரை நீங்க காப்பாத்துறீங்க, ஒரு நல்லது நடக்குது அப்படின்னா நீங்க அந்த இடத்துல சொல்லக்கூடிய அந்த பொய் என்பது பொய் ஆகாது, அது ஒரு வாய்மை இடத்துல ஒரு வாய்மையின் ஒரு பகுதி தான் அப்படிங்கிறார். ஒரு இடத்துல ஒரு நல்லது நடக்கும் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க சொல்லக்கூடிய சிறு பொய் கூட ஒரு வாய்மையின் ஒரு பகுதி தான் அப்படிங்கிறார். பொய்மையும் வாய்மை இடத்தே புரை தீர்த்த நன்மை பயக்குமெனின் அப்படின்னு யதார்த்தத்தை உணர்ந்து தான் நமக்கு வலியுறுத்துறாரு. ஒரு இடத்துல நல்லது நடக்குன்னா நீங்க அந்த இடத்துல சொல்லக்கூடிய பொய் என்பது பொய் ஆகாது, அது ஒரு வாய்மையின் ஒரு பகுதி தான் அப்படிங்கிறார். வாய்மைக்கு இலக்கணம் சொல்றாரு. எப்படி சொல்றாரு தெரியுமா? வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீங்கின்றி சொலல் அப்படிங்கிறார். உண்மை பொய் எல்லாம் அந்த வாயிலிருந்து தான் பிறக்குது. நாம உதிர்க்கின்ற இந்த சொற்களால யாருக்கும், அதாவது பிறருக்கோ சிறு உயிருக்கோ சிறு தீங்கு கூட வரக்கூடாது. அப்படி உதிர்க்கின்ற சொற்கள் தான் உண்மையான சொற்கள் அப்படிங்கிறார். இது சொல்லும் பொழுதும் நாம சொல்வதனால எந்த ஒரு உயிருக்கும் எந்த ஒரு சிறு தீங்கும் வரக்கூடாது, அதுதான் வாய்மை அப்படிங்கிறார். ரொம்ப யதார்த்தத்தை உணர்ந்து சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் திருவள்ளுவர்.
அவர் யதார்த்தம் இல்லாத கடினமான ஒன்றை நம்ம நீங்க இதை பின்பற்றணும் அப்படின்னு கண்மூடித்தனமா வலியுறுத்தலை. மிகுதியானவை நம்ம வாழ்க்கைக்கு ஒத்து போகின்றவைகளை தான் அவர் பின்பற்றுமாறு வலியுறுத்துகின்றார். இன்னும் நம்முடைய மூதாதையர்களின் அறவுரைகளையும் அறிவுரைகளையும் கேட்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்க. நல்லவைகளை கேட்பதற்கும் ஒரு 2 நிமிடம் செலவழிப்பதால் எந்த ஒரு தவறும் இல்லை. நன்றி. மறக்காம சப்ஸ்கிரைப் செய்க.